இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ஒரு பொருள் தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடியது, முக்கியமாக பிரியாணியில் யூஸ் பண்ணுறது. அதனால் கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, லவங்கப்பட்டை தான். ஸோ உலகத்திலேயே ரொம்ப ஒரு முக்கியமான நறுமண பொருள் அப்படின்னா அது வந்து இந்த லவங்கப்பட்டை. இது வந்து மூவாயிரம் ஆண்டுகளாக பயன்படுத்திட்டு வராங்க. இப்போ பெரிய விஷயம் இல்லையா? ஸோ இதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ குணங்களை பற்றி நம்ம நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. யூதர்களோட ஒரு நூல் இருக்குது, அதுக்கு பேர் வந்து டோரா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நூலில் வந்து இந்த லவங்கப்பட்டின பட்டையை பற்றின குறிப்பு இன்றைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, எகிப்தில் வந்து இந்தியாவில் கிமு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த லவங்கப்பட்டையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற சான்றும் இருக்காம். அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பா மற்றும் எகிப்தில் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதை ஒரு மருந்தாகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட பட்டை, இலைகள் நம்மளுக்கே தெரியும், நிறைய நான்வெஜ்ஜில் இதை நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இந்த தாவரத்தோட மருத்துவ குணம் தெரியாமே நம்ம பயன்படுத்திட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம இதோட மருத்துவ குணத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த தாவரத்தில் அதிகப்படியான மருத்துவ குணங்கள் இருக்க காரணம் என்ன அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ். இந்த தாவரத்தில் சின்ன மால்டிஹைடு, யூஜினால், டேனிக்கல், கவுமாரிக்கன் இந்த மாதிரி நிறைய, இதெல்லாம் கெமிஸ்ட்ரி வார்த்தைகள் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் இதில் இருக்குது. நார்ச்சத்துக்கள் இதில் இருக்குது. அப்புறம் மெக்னீஷியம், இரும்பு, கால்சியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கிறதுனால தான் இதோட மருத்துவ குணங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கிருமிகளுக்கு எதிரானது. அதாவது பண்டைய இந்தியா பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் குளிராக இருக்கும் நேரத்தில் அந்த ஒரு கோல்ட் சீசனில் வெப்பம் தரும் மருந்தாக இது பயன்படுத்தியிருக்காங்க. ஜலதோஷத்தினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து இந்த ஒரு லவங்கப்பட்டையை வந்து இஞ்சியோடு சேர்த்து அதை மருந்தாக பயன்படுத்தியிருக்காங்க. அதை தாண்டி இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்னு நான் இப்போ வரிசையாக சொல்கிறேன். நான் சும்மா ஒரு ஹெட்லைனாக தான் சொல்கிறேன், நம்ம இன்டெப்த்தாக பார்க்க வே பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாமையே நம்ம இதை பயன்படுத்திட்டு தான் வந்திருக்கோம். ஸோ இதில் மெயினாக என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னா ரத்த ஓட்டத்தை வந்து இது அதிகரிக்கும், அப்புறமா சர்க்கரை நோயை குணப்படுத்தும், மூட்டு வலிக்கு இது ரொம்ப சிறந்த மருந்தாக வந்து இருக்குது. அதுக்கு சான்று வந்து அகத்தியர் பாடல். ஸோ அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து சின்ன சின்ன பொருளில் என்னென்ன விதமான மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு அதை அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு போய் சேரணும் அப்படின்னு அவங்களால முடிஞ்ச ஒரு விஷயம் நூல்களில் குறிப்பிட்டுட்டு போயிருக்காங்க. நம்ம நிறைய நூல்களை இழந்துட்டோம். ஒன்று ரெண்டு கிடைச்ச சின்ன சின்ன விஷயங்களை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து தெரிஞ்சுக்க முடியுது. சரி, இந்த லவங்கப்பட்டைக்கு இங்கிலீஷில் வந்து சினமான், இது தெலுங்குல வந்து லவங்கப்பட்டா, சான்ஸ்கிரிட்ல வந்து துவாக் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹிந்தியில் வந்து டால்ச்சினி. இதோட ஆக்சுவல் பொட்டானிக்கல் நேம் வந்து என்னென்னா சினமாம் வெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பிற குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய், அப்புறமா வாய் துர்நாற்றம், அப்புறமா செரிமான, அதாவது நம்ம பொதுவாக வந்து வாய் வந்து ஸ்மெல் அடிக்குது, நான்வெஜ் சாப்பிட்டா ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்லிட்டு பபிள் கம் சாப்பிடுவோம். அதெல்லாம் வேண்டாம். அதுக்கு பதிலாக ஒரு ஏலக்காவோ இல்லை அந்த லவங்கப்பட்டையோ வாயில போட்டுக்கிட்டோன்னா அந்த ஸ்மெல் போயிடும். அது மட்டும் இல்லை, செரிமான சக்தியை தூண்டுறதுக்கும் இது யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இருமல், இரைப்பு, விஷக்கடி, வயிற்றுக்கடுப்பு, இந்த மாதிரி பெண்களுக்கு சம்மந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த லவங்கப்பட்டை பயன்படுது. ஸோ இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கக்கூடிய இந்த லவங்கப்பட்டை வந்து எதுக்கு வெறும் வாசனைக்கு டேஸ்ட்டுக்குன்னு நினச்சி நம்ம இத்தனை நாளாக நான்வெஜ்ஜில் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கோம். ஆனால் இதோட உண்மையான மருத்துவ குணங்கள் இவ்வளோ இருக்குது. அதனால் தாராளமாக இதெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். தெரிஞ்சே இன்னும் கொஞ்சம் கூட பயன்படுத்தலாம். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.